மகரம் ராசிக்காரர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்துக் கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த வணக்கங்கள். மகரம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்தின் முதல் மாதமான ஜனவரி எப்படி அமைகிறது, கோடீஸ்வரயோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் உருவாகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மகத்தான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய இனிமையான மாதமாக ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நவகிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. சர்ப நாககிரகமாக இருக்கக்கூடிய ராகுகேது உங்களுடைய ராசிக்கு முறையே மூன்று ஒன்பதாம் இடத்திலும், லாபஸ்தானத்தில் புதன், உங்களுடைய ராசியின் அதிபதியான சனிபகவான் ராசிக்கு இரண்டிலிருப்பது அமோகமான அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக மகரம் ராசிக்காரர்களுக்கு கருதப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்தின் முதல் மாதமாக இருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தில் நீங்கள் எவ்வளவுதான் மாற்றத்தை சந்தித்தாலும் தங்களுடைய இயல்பிலிருந்து மாறாத வண்ணம் நவகிரக அமைப்புகள் இருப்பதால் நீங்கள் ஆசைப்படக்கூடிய அருமையான அற்புதமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் என்பது ஏற்படுகிறது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் எந்தவிதமான மாற்றமும் இல்லாமல் நிறைந்த பண தனலாபத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிக அளப்பரிய அளவில் அமைகிறது. ஏனென்றால் கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய நட்பு கிரகமாக அமைந்த அங்காரகன் பூமிகாரகன் கிரகங்களின் தளபதி சேனாதிபதி மங்களகாரகன் என்று வர்ணிக்கப்படுகின்ற செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷத்தில் வலிமையாக அமர்ந்திருக்கிறார். இது சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. மேஷம் ராசியில் குருபகவான் பயணிக்கும்போது அதிவிரைவாக அனைத்து விதமான அதிர்ஷ்டயோகங்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு வலிமையான நிலையில் வீற்றிருக்கிறார். இது பல்வேறு தருணங்களில் நீங்கள் நினைக்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய காரியங்களை அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் செய்து வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது என்பதை வலிமையாக உறுதிப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் தன்னுடைய நட்புகிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் அமர்ந்திருப்பது போல் செவ்வாய் பகவான் தனக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இது பல்வேறு வகையில் வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஒன்பதாம் பார்வையான பாக்கிய பார்வை பாக்கியஸ்தானத்தில் தனுசுராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயின் மீது அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணம் பல்வேறு விதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு இனிதான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் குருபகவான் மற்றும் செவ்வாய் பகவான் தொடர்பு காரணமாக அற்புதமான முறையில் குருமங்களயோகம் ஏற்படுகிறது. இந்த மாதிரியான குருமங்களயோகத்தால் அளப்பரிய அபாரமான அபரிவிதமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஜனவரி கருதப்படுகிறது. மேலும் வேலை மற்றும் தொழில்காரகராக ஜீவனக்காரராக கர்மக்காரராக உழைப்புக்காரகராக இருக்கக்கூடிய நீதிமான் சனிபகவானின் இருப்பை பொறுத்தவரைக்கும் அவர் மிக வலிமையாக ஆட்சிபலம் பெற்று தனது சொந்த வீடான கும்பம் ராசியில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி இருக்கும்போது குன்று குன்றாக அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் மலையளவுக்கு நிறைந்து இனிதாக கிடைக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதி.
இப்படிப்பட்ட சனி இந்த தருணத்தில் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் எந்த பணிகளாக இருந்தாலும் அதில் நிறைந்த அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிச்சயமாக உருவாகக்கூடிய அருமையான இனிதான தருணமாக அமைகிறது என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். சனி ஏழரை சனியாகவும் அஷ்டமசனியாகவும் மேலும் எந்த சனியாகவும் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படாத ஒரு சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுவதற்கான யோகங்களை இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசியில் பயணிப்பதால் மிக அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பில் சனி ஆட்சிபலம் பெற்று பயணிக்கிறார். இது நிறைந்த தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் உத்தியோகம் ரீதியான பல சலுகைகளையும் எதிர்பார்த்த அதிரடியான அற்புதமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற திருப்பங்களை பெறுவதற்கான யோகங்களையும் உறுதி செய்கின்றன. நாக கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராயும்போது இரண்டு கிரகநிலைகளும் தங்களுக்கு சமகிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ராகு குருவின் ஆட்சி வீடான விரயத்திலும் கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிமனையிலும் அமர்ந்திருக்கிறார்கள். இது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்வில் பல்வேறு காலகட்டங்களில் முன்னேற்ற யோகங்களை வாரி வழங்கும் என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களுக்கு அரசனாக ராஜகிரகமாக ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த முதன்மை கிரகமாக போற்றப்படுகின்ற சூரியன் பகவான் இந்த ஜனவரி மாதத்தின் முற்பகுதியில் தனுசுராசியான பாக்கியஸ்தானத்திலும் பிற்பகுதியில் மகரம் ராசியான ஜீவனஸ்தானத்திலும் பயணிக்கப் போகிறார். சூரியனுடைய இந்த மாதிரியான அமைப்பு வாழ்வில் இன்பம் பிறப்பதற்கான வாய்ப்புகளும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கோடீஸ்வரயோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிதான தருணமாக அமைகிறது என்பதை தெள்ளத்தெளிவாக ஆதவன் உறுதிப்படுத்துகிறார். செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பு சூரியமங்களயோகத்தோடு மிகச்சிறந்த அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக அமைகிறது. அதேபோன்று உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய மாமன்காரகன் காதல்காரகன் காதலிலவரசன் சுக்கிரன் இந்த தருணத்தில் மாதத்தின் முற்பகுதியில் விருச்சகம் ராசியிலும் அஷ்டமத்திலும் பிற்பகுதியில் தனுசு ராசியிலும் பாக்கியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கப் போகிறார். புதனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் இந்த ஜனவரியில் மூன்று இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார். விருச்சகராசியிலும் தனுசுராசியிலும் மகர ராசியிலும் புதன் சஞ்சரிக்கப் போகும் அமைப்பு பல்வேறு விதமான முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் புதன் பகவான் செவ்வாய் பகவான் இணைந்து இருக்கக்கூடிய தருணம் உருவாகிறது. சுக்கிரனின் அதிதேவையர் லட்சுமி, புதனின் அதிதேவையர் நாராயணன், செவ்வாய் மங்களகாரகன். ஆக இவ்வாறான அமைப்பை லட்சுமி நாராயண மங்களயோகம் என்று கூறப்படுகிறது. இந்த யோகத்தால் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகள் நிச்சயமாக அற்புதமான முறையில் ஏற்பட உள்ளதால் இந்த ஜனவரி மாதம் அற்புதமான அபாரமான அதிர்ஷ்டகோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக சுமார் இரண்டேகால் நாட்களுக்கு ஒருமுறை ராசிக்கு ராசி மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்தவரைக்கும் எட்டில் அஷ்டமத்தில் இரண்டரை தினங்கள் மறைந்து சஞ்சரிப்பார். அந்த சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் சற்று கவனமாக புதிய முயற்சிகள் செய்வதை, புதிய நீண்ட தூர பயணங்களை செய்வதை தள்ளிப்போடுதல் சிறப்பு.
மற்ற தருணங்கள் அற்புதமாக சாதகமாக அமையும். அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் மிகச்சிறந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த மாதம் அமைகிறது. நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்மளுடைய குணம் எப்படிப்பட்டது என்பதை அந்த கிரகங்களின் அமைப்பு சூழலானது வெளிப்படுத்துகிறது. இந்த மாதத்தில் உங்கள் மீது மற்றவர்களுடைய பாசம் அன்பு இல்லாமல் வெறுப்புதான் அதிகமாக இருக்கிறது என்றாலும் உங்களுக்கு மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு பாசம், குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், நண்பர்களிடம் இருக்கக்கூடிய அன்பு பாசம் உங்களின் பண்பை மாற்ற முடியாத ஒன்றாக கருதப்படுகிறது. அவர்கள் எவ்வளவுதான் துரோகம் செய்தாலும் அவற்றால் மனம் வருந்தாமல் அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக செயல்படக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைகிறது. எனவேதான் நவகிரக நிலைகளின் அமைப்பு இப்படி இருப்பதால் கோடீஸ்வரயோகம் நிறைந்த ஒரு இனிதான மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிகவும் அபரிவிதமாக அளப்பரிய அளவில் உள்ளது. மகரம் ராசிக்காரர்களின் குடும்ப நிலவரங்களை பார்க்கும்போது இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமாகிய சுகம்ஸ்தானத்தில் கிரகங்களிலேயே முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் சஞ்சரிப்பது பன்மடங்கு நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. குருபகவான் ராசிக்கு தனஸ்தானத்திற்கு தனஸ்தானமான நான்காமிடமாகிய சுகம்ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நடைபெறும். சற்று அலைச்சல் இருந்தாலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக துல்லியமாக குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். குருவின் அமைப்பு யதார்த்தமான பல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய மற்றும் சிரமங்களை சிக்கல்களை விளக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் மகரம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ஜென்மராசியை விட்டு முற்றிலுமாக விலகி இருக்கக்கூடிய இந்த தருணம் மகரம் ராசிக்காரர்களுக்கு மகத்தான அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு குடும்பம் ஸ்தானமான இரண்டாம் இடத்தில் சனிபகவான் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் திருமண வயதிலுள்ள நீண்ட காலங்களாக திருமணம் நடக்காமல் திருமண தடைகளை சந்தித்து வந்த மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் சனிபகவானின் இந்த அற்புதமான அமைப்பால் திருமண தடைகள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் கைகூடி திருமணம் நடந்தேறும். மேலும் சனி இந்த தருணத்தில் வயிற்றில் அமர்ந்துள்ளதால் திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லையே என்று வருந்திக் கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து உள்ளது. காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைப்பதற்கான யோகங்களும் பெருமளவில் உள்ளது. மேலும் பல பணிகள் நிறைந்து அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகம் ரீதியான அதிர்ஷ்ட முன்னேற்ற சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பல சலுகைகளும் எதிர்பார்க்கக்கூடிய ஊக்கத்தொகை, விடுமுறை உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்த நற்செய்திகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது.
தொழில் ரீதியாக நல்லபல முன்னேற்ற யோகங்கள் பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் பல்வேறு விதமான லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய இனிமையான சந்தர்ப்பம் உருவாகக்கூடிய தருணமாகவும் அமைகிறது. ஏனென்றால் நாககிரகமாக இருக்கக்கூடிய ராகுகேது மிக வலிமையாக சஞ்சரிக்கின்றன. ராகு ராசிக்கு மூன்றில் கேது ராசிக்கு ஒன்பதில் இருப்பதும் அமோகமான வளர்ச்சியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. செவ்வாய் பகவான் விரயத்தில் இருந்தாலும் மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. சுப விரய செலவுகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சூரியன் விரயத்திலும் ஜென்மத்திலும் சஞ்சரிக்கப் போகிறார். சூரியன் அமைப்பு சாதகமாற்று இருக்கிறது. சுக்கிரன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். பெரும்பாலும் லாபஸ்தானத்திற்குரிய நல்லபல முன்னேற்ற பலன்களை சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகிறது. மேலும் புதனும் லாபத்தில் அமர்ந்திருப்பதால் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் சற்று அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்கள். மற்ற தருணங்கள் சாதகமாக அமையும். மேலும் மகர ராசிக்காரர்கள் இந்த ஜனவரி மாதத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து நவகிரக ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபடுங்கள். உங்களுக்கு மகத்தான முன்னேற்றம் உறுதியாக கிடைக்கும்.